ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பேக்கரியை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கேக்கை தான் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ப்ரெட்டு, பன்னு, ப்ளம் கேக்கு அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எப்போ எங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்து வாங்குவோம். இங்கே வந்து பப்ஸுமே வந்து மொத்தம் மூணு டைப் இருக்குது. Egg puffs, chicken puffs, vegetable puffs. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போ வேணும்னாலும் இங்கே தான் வந்து வாங்குவேன், வேறு கடைக்கே போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹோம்மேடாக நெய் வந்து ரெடி பண்ணி தராங்க. நம்மளுக்கு எத்தனை லிட்டர் வேணும்னு கேட்டால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. ஐஸ்கிரீமுமே வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். நம்மளுடைய ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க. முறுக்கு ஐட்டம்ஸு, சிப்ஸ் ஐட்டம்ஸு, ஏகப்பட்ட ஜூஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்மளுடைய ப்ரைஸ், அதாவது நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேக் ஐட்டம்ஸை வந்து பர்த்டே பார்ட்டிஸ்க்கு, அதுக்கப்புறமா ரிசப்ஷனுக்கு ஏகப்பட்டதுக்கு அவங்க ரெடி பண்ணி தருவாங்க. நம்ம சொல்லிட்டா போதும், அந்த டைமுக்கு அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த பேக்கரி வந்து எல்லாமே ஆல் இன் ஒன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஃபைனலாக என் ஹஸ்பண்ட் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேக் வந்து வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.